கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 26வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏசாயா 26ஆம் அதிகாரத்தில் எங்கே பாடப்படும் பாட்டு கூறப்பட்டுள்ளது? யூதா தேசத்தில். எப்படிப்பட்ட நகரம் நமக்கு உண்டு என்று யூதா தேசத்தில் பாடுவார்கள்? பெலனான நகரம். பெலனான நகரத்துக்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்தப்படுவது எது? இரட்சிப்பு. சத்தியத்தை கை கொண்டு வருகிற ஜாதி எது? நீதியுள்ள ஜாதி. எதை கை கொண்டு வருகிறது நீதியுள்ள ஜாதி? சத்தியத்தை. நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக எவைகளை திறக்க வேண்டும்? வாசல்களை. கர்த்தரை எப்படி பற்றி கொண்ட மனதை உடையவன் கர்த்தரையே நம்பியிருக்கிறான்? உறுதியாய். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் யாரை நம்பியிருக்கிறான்? கர்த்தரை. கர்த்தர் தம்மை நம்பியிருக்கிறவனை எப்படி காத்து கொள்ளுவார்? பூரண சமாதானத்துடன். யாரை என்றென்றைக்கும் நம்ப வேண்டும்? கர்த்தரை. நித்திய கன்மலையாய் இருக்கிறவர் யார்? கர்த்தராகிய யெகோவா. கர்த்தர் எங்கே வாசமாய் இருக்கிறவர்களை கீழே தள்ளுவார்?
உயரத்தில். கர்த்தர் எதை தாழ்த்துகிறார்? உயர்ந்த நகரத்தை. கர்த்தர் உயர்ந்த நகரத்தை எது மட்டும் தாழ்த்துகிறார்? தரை மட்டும். கர்த்தர் உயர்ந்த நகரத்தை தரை மட்டும் தாழ்த்தி அது எப்படி ஆகுமட்டும் இடிய பண்ணுகிறார்? மண் ஆகுமட்டும். தாழ்த்தப்பட்ட நகரத்தை எது மிதிக்கும்? கால். தாழ்த்தப்பட்ட நகரத்தை யாருடைய கால் மிதிக்கும்? சிறுமையானவர்களின் கால். தாழ்த்தப்பட்ட நகரத்தை யாருடைய அடிகள் மிதிக்கும்? எளிமையானவர்களின் அடிகள். யாருடைய பாதை செம்மையாயிருக்கிறது? நீதிமானுடைய பாதை. மகா நீதிபரர் யார்? கர்த்தராகிய யெகோவா. சோதனை கேள்வி 1. கர்த்தர் எதை மண்ணாகுமட்டும் இடிய பண்ணுவார்? எருசலேம் தேவாலயம், ஆசரிப்பு கூடாரம், உயர்ந்த நகரம், நியாயப்பிரமாணம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையாக இருந்தால் கூட தனியாக உங்களுடைய வாட்ஸ்அப் மொபைல் நம்பரை எனக்கு கமெண்ட் செய்யுங்கள். மகா நீதிபரர் யாருடைய பாதையை செம்மைப்படுத்துகிறார்? நீதிமானுடைய பாதையை. கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே அவருக்கு காத்திருந்தவர்கள் யார்? யூதா தேசத்தார். யூதா தேசத்தார் எப்படிப்பட்ட வழியிலே கர்த்தருக்கு காத்திருக்கிறார்கள்?
கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே. யூதா தேசத்தாரின் ஆத்தும வாஞ்சையாயிருக்கிறது எது? கர்த்தருடைய நாமம், கர்த்தரை நினைக்கும் நினைவு. கர்த்தருடைய நாமமும் கர்த்தரை நினைக்கும் நினைவும் யாருக்கு ஆத்தும வாஞ்சையாயிருந்தது? யூதா தேசத்தாருக்கு. தன் ஆத்துமா எப்போது கர்த்தரை வாஞ்சிக்கிறது என்று யூதா தேசத்தில் பாடப்படுகிறது? இரவிலே. எனக்குள் இருக்கிற எதனால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன் என்று யூதா தேசத்தில் பாடப்படுகிறது? ஆவியால். எது பூமியில் நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள்? கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள். தனக்கு தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளாதவன் யார்? துன்மார்க்கன். துன்மார்க்கன் எங்கு அநியாயம் செய்கிறான்? நீதியுள்ள தேசத்தில். நீதியுள்ள தேசத்தில் அநியாயம் செய்கிறவன் யார்? துன்மார்க்கன். துன்மார்க்கன் எதை கவனியாதே போகிறான்? கர்த்தருடைய மகத்துவத்தை. யாருடைய கை ஓங்கியிருக்கிறது? கர்த்தருடைய கை. கர்த்தருடைய கை ஓங்கி இருக்கிறதை காணாதிருக்கிறவர்கள் யார்? துன்மார்க்கன். கர்த்தர் தமது ஜனத்துக்காக எதை கொண்டார்? வைராக்கியம். தமது ஜனத்துக்காக வைராக்கியம் கொண்டவர் யார்?
கர்த்தர். கர்த்தர் தமது ஜனத்துக்காக கொண்ட வைராக்கியத்தை கண்டு வெட்கப்படுபவர்கள் யார்? துன்மார்க்கர். கர்த்தருடைய சத்துருக்களை பட்சிப்பது எது? அக்கினி. கர்த்தாவே, எங்களுக்கு எதை கட்டளையிடுவீர்? சமாதானத்தை. யூதா தேசத்தாரின் எவைகளையெல்லாம் கர்த்தர் அவர்களுக்காக நடத்தி வருகிறார்? கிரியைகளை எல்லாம். சோதனை கேள்வி 2. துன்மார்க்கனுக்கு தயை செய்தால் என்ன நடக்கும்? நீதியை கற்றுக்கொள்ளான், மனம் திருந்துவான், தேசம் செழிப்படையும், ஆசீர்வாதம் அடைவான். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வேதாகமத்திலிருந்து வேறு ஏதாவது கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தேவை என்றால் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தரை அல்லாமல் யூதா தேசத்தாரை ஆண்டவர்கள் யார்? வேறே ஆண்டவன்மார். யூதா தேசத்தார் யாரை மாத்திரம் சார்ந்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவார்கள்? தேவனாகிய கர்த்தரை. யூதா தேசத்தாரை ஆண்ட ஆண்டவன்மார் எப்படிப்பட்டவர்கள்? செத்தவர்கள். இனி யார் ஜீவிக்க மாட்டார்கள்? யூதா தேசத்தாரை ஆண்ட ஆண்டவன்மார். திரும்ப எழுந்திராதவர்கள் யார்? மாண்ட ராட்சதர். கர்த்தர் யாரை விசாரித்து சங்கரித்தார்? மாண்ட ராட்சதர். மாண்ட ராட்சதரின் எதையும் கர்த்தர் அழிய பண்ணினார்? பேரையும், அதாவது பெயரையும். யூதா தேசத்து ஜாதியை பெருக பண்ணினவர் யார்?
கர்த்தர். கர்த்தர் எதை யூதா தேசத்தாருக்கு நெடுந்தூரத்தில் தள்ளி வைத்தார்? தேசத்தின் எல்லை எல்லாவற்றையும். யூதா தேசத்தார் எப்போது கர்த்தரை தேடினார்கள்? நெருக்கத்தில். கர்த்தருடைய தண்டனை தங்கள் மேல் இருக்கையில் யூதா தேசத்தார் செய்தது என்ன? அந்தரங்க வேண்டுதல். யூதா தேசத்தார் எது சமீபித்திருக்கையில் வேதனைப்படுகிற கர்ப்பவதியைப் போல கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறார்கள்? பேறுகாலம். யூதா தேசத்தார் எதில் கூப்பிடுகிற கர்ப்பவதியைப் போல கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறார்கள்? தன் அம்பாயத்தில். ஸ்திரீ எது சமீபித்திருக்கையில் வேதனைப்பட்டு தன் அம்பாயத்தில் கூப்பிடுவாள்? பேறுகாலம். யூதா தேசத்தார் கர்ப்பமாயிருந்து வேதனைப்பட்டு எதை பெற்றவர்களைப் போல் இருந்தார்கள்? காற்றை பெற்றவர்களைப் போல். யூதா தேசத்தார் தேசத்தில் எதை செய்ய மாட்டாதிருக்கிறோம் என்று கூறுவார்கள்? ஒரு இரட்சிப்பையும். யார் விழுகிறதும் இல்லை என்று யூதா தேசத்தார் கூறுவார்கள்? பூச்சக்கரத்து குடிகள். மரித்த கர்த்தருடையவர்களுடனே யார் எழுந்திருப்பார்கள்? பிரேதமான யூதா தேசத்தாருடையவர்கள். எங்கே தங்கியிருக்கிறவர்கள் விழித்து கெம்பீரிக்க வேண்டும்? மண்ணில். கர்த்தருடைய பனி எதை போல் இருக்கும்?
பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல். சோதனை கேள்வி 3. தேசத்தார் எப்படிப்பட்ட வேதனையில் உள்ளனர்? யுத்த காலம், பேறு காலம், பஞ்ச காலம், நெருக்கப்படுகிற காலம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். மரித்தோரை புறப்பட பண்ணுவது எது? பூமி. கர்த்தருடைய ஜனம் எங்கே பிரவேசித்து கதவுகளை பூட்டிக் கொள்ள வேண்டும்? அறைகளுக்குள்ளே. கர்த்தருடைய ஜனம் எது கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்து கொள்ள வேண்டும்? சினம். யாருடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் புறப்பட்டு வருவார்? பூமியினுடைய குடிகளின். பூமியினுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் எங்கே இருந்து புறப்பட்டு வருவார்? தம்முடைய ஸ்தானத்திலிருந்து. தன் இரத்த பழிகளை வெளிப்படுத்துவது எது? பூமி. பூமி யாரை இனி மூடாதிருக்கும்? தன்னிடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 26வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லையென்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து ஏதாவது கேள்விகளோ இல்லை பதில்களோ தெரிய வேண்டுமாயின் கமாண்டில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரையும் கேள்விகளையும் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு தனியாக அதற்கான பதில்களை தெரியப்படுத்துவேன். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஆமேன்.